وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருங்கால இஸ்லாத்தின் ஏற்ற தாழ்வுகளுக்கு சொந்தக்காரர்களான இளைஞர்களே, அல்லாஹுடைய கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பும் ஷஃபாஅத்தும் புனித ரமலானுடைய அமல்களை நிறைவு செய்வதற்காக வேண்டி குழுமியிருக்கிற நம்மின் மீதும் நாம் நேசிக்கின்ற, நம்மை நேசிக்கின்ற அத்தனை சகோதரர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. ரமலானுடைய கடைசி பத்துடைய நாட்களில் உலக முடிவும் வருகிற ஒரு தொடர் கடந்த தினங்களில் மறுமை ஏற்படுவதற்குண்டான அடையாளங்கள் என்னென்ன என்பதை நாம் நேற்றைய தினத்திலே நாம் அறிந்து வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினமும் மறுமைக்கு முன்னால் ஏற்படுகிற அடையாளங்களை பற்றி தான் இன்றைய தினத்தில் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சின்ன சின்ன அடையாளங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் நேற்று பல அடையாளங்களிலே நாம் சொன்னோம். அதில் ஒரு அடையாளம் என்ன அடையாளம் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சதகூனு ஃபித்னத்துல் காயிதி ஃபீஹா கைரும் மினல் காயிம். மக்களிடத்திலே ஒரு காலம் வரும், அந்த காலம் எப்படிப்பட்ட காலமாக இருக்கும் என்றால் குழப்பங்கள் நிறைந்த ஒரு காலமாக இருக்கும். எங்க பார்த்தாலும் குழப்பங்கள்,
சபை முன்னாடி வச்சுங்க.
எங்க பார்த்தாலும் குழப்பங்கள், ஃபித்னாக்கள், இப்படி குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கும். கொஞ்சம் சபையிலேருந்து கொஞ்சம் முன்னாடி நெருங்கி வாங்க. அங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் கொஞ்சம் நெருங்கி வந்தீர்களே ஆனால் கீழே நிறைய சகோதரர்கள் நிற்கிறாங்களா, அவர்களுக்கு இடம் இல்லாமல் மேலேயும் கீழே போய் உட்கார்ந்துருக்கிறார்கள். அதனால கொஞ்சம் முன்னாடி நெருங்கி வாங்க. இங்கே ஃப்ரெண்டில் வந்துடாதீங்க, கேமரா அங்கெல்லாம் தெரிஞ்சிருக்குது. கொஞ்சம் உள்ள உள்ள நெருங்கி வாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படி இருக்கும் என்றால், எங்க பார்த்தாலும் குழப்பங்கள், ஃபித்னாக்கள் ரொம்ப அதிகமாகக்கூடிய ஒரு காலம் மக்களிடையே ஏற்படும். அப்படி ஏற்படுகிற போது அல் காயிது ஃபீஹா கைரு மினல் காயிம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அழகாக சொல்றாங்க பாருங்க. அவற்றில் அந்த ஃபித்னாக்களுக்கு இடையிலே மௌனமாக உட்கார்ந்திருப்பவன் அதற்காக எழுந்து நிற்பவனை விடவும், அவற்றிற்கிடையே எழுந்து நிற்பவன் அவற்றை விட்டு நடப்பதை விடவும், அதற்காக நடப்பவன் அவற்றை விட்டு ஓடுவதை விடவும், அதற்காக ஓடுபவன் அவற்றை விட்டு பயங்கரமாக அடைய முற்படுவதை விடவும் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எதை சொல்றாங்க அப்படின்னா, ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. அப்படி குழப்பம் ஏற்படுகிற நேரத்தில் ஒரு மனிதன் உட்கார்ந்திருப்பானேயானால் அவன் எந்திரித்து ஓடுவதற்கு முற்பட வேண்டும், எந்திரித்து நடப்பதற்கு முற்பட வேண்டும், அந்த ஃபித்னாவை விட்டும் தாண்டி தன்னை தூரமாக்க வேண்டும் என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடையாளங்களை எல்லாம் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை வருகிற நேரத்தில் நீங்கள் யாரும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதிலிருந்து விரண்டு ஓடுவதற்குரிய வழிகள் என்னவோ அந்த வழிகளைத்தான் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களிடத்திலே ஏதாவது ஒருவர் வந்து ஒரு புகலிடமோ அல்லது பாதுகாப்பை பெறுவதற்கு ஏதாவது ஒரு இடத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களேயானால் ஒருபோதும் பெற்றுக்கொள்ள முடியாது. குழப்பமான காலகட்டங்கள் ஒரு காலகட்டம் வரும். அந்த காலகட்டங்களிலே எந்த விதமான பாதுகாப்பையும் எந்த விதமான புகலிடத்தையும் எந்த விதமான அடைக்கலம் தேடக்கூடிய இடத்தையும் நீங்கள் ஒருபோதும் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது அபூ ஹுரைரா அறிவிக்கிற ஹதீஸ், புகாரியில 7081வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இந்த ஹதீஸ் நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், ஒரு காலம் எனக்கு பின்னால் ஒரு காலம் வரும், அந்த காலத்துல குழப்பங்கள் நிறைய இருக்கும், எங்க பார்த்தாலும் குழப்பங்கள், மனிதர்கள் சரியான ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும், மனிதனுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்காத ஒரு நிலை ஏற்படும், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு ஏற்படும், நிம்மதி இல்லாத ஒரு நிலை ஏற்படும். அப்படி ஏற்படுகிற நேரத்தில் எல்லாம் அந்த குழப்பங்களை விட்டு தவிர்ந்து வாழ்வதற்குரிய வழிகள் என்ன இருக்கிறதோ அந்த வழிகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த குழப்பங்கள் இந்த உலகத்தில் வராத வரையில் மறுமை நாள் ஏற்படாது, உலகம் அழியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்கிறார்கள். அப்ப குழப்பங்கள் நிறைந்த ஒரு காலகட்டத்திலே நீங்கள் அடைவீர்களேயானால் அதுல இருந்து தப்பிப்பதற்கு என்ன வழிகள் இருக்கிறதோ அந்த வழிகளை எல்லாம் நாம் பின்பற்றியாக வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறார்கள். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகத்தில் மனிதன் வாழுவதற்கு ரொம்ப ஆசைப்படுவான் இல்லையா? இந்த உலகத்துல யாராவது எனக்கு சீக்கிரமாக மரணம் வேண்டும் என்று விரும்புவோமா? விரும்புவது ரொம்ப குறைவு. இந்த உலகத்துல கொஞ்ச நாள் நான் வாழணும். ஒரு கல்யாணம் முடிக்காத ஒரு மனிதன்கிட்ட போய் கேட்டா நீ மௌத்தாகணும் உனக்கு ஆசை இருக்கா அப்படின்னு கேட்டா, என்னடா என்கிட்ட போய் மௌத்தாகணும்னு ஆசை இருக்கா கேட்கிற, எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கிறது, எனக்கு கல்யாணம் பண்ண வேண்டி இருக்கிறது, நான் வாழ வேண்டி இருக்கிறது, நான் குடும்பம் நடத்த வேண்டி இருக்கிறது, நான் பிள்ளைகளை பெற வேண்டி இருக்கிறது, என்னுடைய வியாபாரம் இருக்கிறது, இப்படி நிறைய அடுக்கிக் கொண்டே போவார். இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்கிற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது. அதே நேரத்தில் மறுமையை அடைய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு இருக்கிறது. அப்ப இந்த உலகத்துல வாழுகிற ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படி இருக்கும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தகூமு ஸாஆ, மறுமை நாள் ஏற்படாது, ஹத்தா யமுர்ர ரஜுலு பி கப்ரி ரஜுலி ஃபயகூலு யா லைத்தனி மக்கானஹு. ஒரு மனிதன் சொல்வானா, எப்படியெல்லாம் புலம்புகிறான் பாருங்கள். உலகத்துல வாழ்கிற போது நான் இந்த உலகத்துல வாழாம இருக்கக்கூடாதா, ஏன் இந்த உலகத்துல வாழ்றேன் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையுடைய ஆசையே அப்படி அவனுக்கு இல்லாமல் போய்விடும். இந்த உலகத்துல வாழ்ற ஆசையே மனிதனுக்கு இல்லாமல் போய்விடும். இது ஒரு அடையாளம், கியாமத் நாளுடைய அடையாளம். இன்றைக்கு நிறைய அப்படித்தான் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதர் இன்னொரு மனிதனுடைய கபரை, மண்ணறையை கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் இந்த மனிதன் புலம்புவானா, என்ன புலம்புவானா, யா லைத்தனி, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, இங்க ஒருத்தன் அடங்கி இருக்கிறான் அந்த கபருக்குள்ள, அவனாக நான் இருந்திருக்க மாட்டேனா என்று அந்த மனிதன் நினைச்சுவானா, புலம்புவானா. ஏன்? இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்கிற ஆசைகள் குறைந்து போய்விடுகிறது. காரணம் என்ன? இந்த முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஃபித்னாக்கள், அதிகமான குழப்பங்கள், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கைகள், டென்ஷன் இல்லாத ஒரு வாழ்க்கைகள், நம்மவே அடிக்கடி நமக்கு அந்த மாதிரியான நிலைமைகள் ஏற்படுகிறது. எல்லாமே ரசூலுல்லாஹ் சொன்ன முன்னறிவிப்புகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நம்மளே நம்ம சில நேரங்களில் நினைத்து பார்ப்பது உண்டு, இந்த உலகத்துல வாழ்வதோடு சாவுறது சீக்கிரமாக சீக்கிரம் நம்முடைய உயிர் நல்லா எடுத்து விட மாட்டானா என்று ஏங்குபவர்கள் பலர்கள் இருக்கிறார்கள். வயதான காலத்தில் இல்லை, அது வேற. வயதான காலத்தில் இல்லாமல் சாதாரண காலத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட டென்ஷனான நேரம், இக்கட்டான சூழ்நிலை, அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எல்லாம் இந்த மாதிரியான முடிவு எடுக்கிறார்கள். இன்றைக்கு தற்கொலைகள் அதிகமாக நடப்பதற்கு காரணம் என்ன? இந்த உலகத்தை நான் வாழ்றதோட சாவுறது எனக்கு மேலு அப்படின்னு நினைச்சு மேலேருந்து கீழே குதிச்சிடறான். இந்த உலகத்தில் நான் இருக்கிறதோட எனக்கு நான் சீக்கிரம் போய் சேர்றது எனக்கு சிறந்தது அப்படின்னு நினைச்சு எங்கே என்ன எதாவது செஞ்சு கொலை பண்ணி விடுகிறான். இப்படித்தான் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்கிற ஆசை மனிதத்திலே குறைந்து போய்விடும். அந்த நிலைமை உருவாகாத வரையில மறுமை நாள் ஏற்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் ஒரு அடையாளமாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதா லுய்யத்தில் அமானத்து ஃபந்தலிர் ஸஆ. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, தோழர்களே, அமானிதங்கள், நம்பகத்தன்மைகள், ஒரு ஆள் மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன், அந்த நம்பகத்தன்மைகள் பாழ்படுத்தப்படக்கூடிய நேரத்தில், அது இல்லாமல் ஆக்கப்படுகிற நேரத்தில் ஃபந்தலிர் ஸஆ, மறுமை நாளை நீங்கள் எதிர்பாருங்கள், மறுமை வந்து விட்டது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, கைஃப இலா அத்துஹா யா ரசூலல்லாஹ், அது நம்பகத்தன்மை பாழ்படுத்தப்படும், அமானிதம் பாழ்படுத்தப்படும் என்றால் என்ன பாழ்படுத்தப்படும் கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. அமானிதம் பாழ்படுத்தப்படும் என்று சொல்கிறீர்களே, நம்பகத்தன்மை பாழ்படுத்தப்படும் என்று சொல்கிறீர்களே, என்ன பாழ்படுத்தப்படும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா உஸ்னிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹா. சில பொறுப்புகள், அது ஆட்சி பொறுப்பாக இருந்தாலும் சரி, சாதாரண பொறுப்பாக இருந்தாலும் சரி, நம்பி சில மனிதரிடம் ஒப்படைக்கப்படக்கூடிய நேரத்தில் அதை முறையாக அந்த பொறுப்போடு நடந்து கொள்ளாமல் வேறு விதமாக நடந்து கொண்டால் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதா உஸ்னிதல் அம்ரு இதா கைரி அஹ்லிஹி, தகுதி இல்லாதவரிடம் அந்த பொறுப்புகள் ஒப்படைக்கக்கூடிய நேரத்தில் ஃபந்தல் ரிசா, மறுமையை நீங்கள் எதிர்பாருங்கள். இன்னைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம நாட்டில இருந்து, தமிழகத்தில இருந்து, நம்முடைய நாட்டில இருந்து, உலகத்தில இருந்து எல்லா ஆட்சியை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் நாட்டை ஆள்வதற்குரிய தகுதிகள் எவனிடத்திலும் இல்லை. அமானிதங்கள் வந்து இன்றைக்கு எப்படியோ ஆகிவிட்டது. நாட்டை ஆள்வதற்குரிய தகுதி யாருக்கும் இல்லாமல் கட்சி சண்டைகளும் கோஷ்டி பூசல்களும் அரசியல் பூசல்களும் இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் தான் உலகம் போய் கொண்டிருக்கிறது. அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆட்சி செய்ய தெரியாத இடத்துல, ஒரு அமானிதத்தை பாதுகாக்க தெரியாத இடத்துல, ஒரு சரியான முறையில வழி நடத்த தெரியாத இடத்துல ஆட்சி பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுமையானால் ஃபந்தலிரிசா, மறுமை நாளை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் நமக்கு சொல்கிறார்கள். அப்ப இன்றைக்கு உலகத்துடைய நடைமுறைகள் அப்படித்தான் இருக்கிறது. எப்படி உலகத்துடைய நடைமுறைகள்? இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதாவது இந்திய அளவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, உலக அளவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, சில பொறுப்புகள் சிலவர்கிட்ட கொடுக்கப்படுகிறது. முதல்வராக இருந்தாலும், மந்திரியாக இருந்தாலும், பிரதமராக இருந்தாலும், குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, அல்லது நாட்டுடைய முக்கியமான காவல்துறை போன்ற பொறுப்புகளாக இருந்தாலும் சரி, நீதிமன்றங்கள் போன்ற பொறுப்புகளாக இருந்தாலும் சரி, இந்த பொறுப்புகள் எல்லாம் எதற்கு கொடுக்கப்படுகிறது? உலகத்தில் வாழ்கிற, நாட்டிலே வாழ்கிற மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு அவர்களுக்காக வேண்டி பொறுப்புகளை தேர்ந்தெடுக்கிறார்கள், பொறுப்புகள் பகிர்ந்து வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த பொறுப்பு ஏற்கிற நேரத்தில் பெரிய பருப்பு மாதிரி நின்று உறுதிமொழியை கொடுப்பானே தவிர அதற்கு பிறகு அதை செயல்படுத்துவதற்கு எவனும் வரமாட்டான். பொறுப்பு கொடுக்கிற நேரத்தில் உறுதிமொழி மட்டும், நான் இறைவனுக்கு பயந்து, சட்டத்திற்கு கட்டுப்பட்டு, அம்மையாருக்கு பயந்து, இந்த மாதிரியெல்லாம் சொல்லி அந்த உறுதிமொழியை ஏற்பானே தவிர அதற்கு பிறகு எந்த வாதியான நடவடிக்கைகளும் எந்த மாதிரி எதை நாம் எதிர்பார்த்து ஓட்டு போட்டோமோ அது ஒண்ணுமே நடக்காது. தேர்தல் வாக்குறுதிகளை பொறுத்தவரையில அது தேர்தலோடு போச்சு என்று சொல்வார்களே, அப்படித்தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது அரசியல் வட்டாரங்களிலே. நம்முடைய இஸ்லாமிய வட்டாரங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அதுவும் தகுதி இல்லாத நிறைய பேர்கள் வந்து தலைமை பீடத்திலே அமர்ந்து கொண்டு அந்த தலைமை பீடத்திலிருந்து எனக்கு பின்னால் இத்தனை பேர் இருக்கணும், எனக்கு பின்னால் அத்தனை பேர் இருக்கணும், அதையெல்லாம் நான் செய்யணும், அதையெல்லாம் கேட்கணும், அந்த மாதிரியான எண்ணங்கள். தகுதி இருந்தால் ஓகே, தகுதி இல்லாமல் இருந்து கொண்டு வேற ஆட்களுக்கும் வழி விடாம, இல்லை நான் விட்டுட்டு போறேன் வேற ஆளாட்டு எடுத்து நடத்துங்க அப்படிங்கிறதுக்கு சொல்லுவதற்கு மனசும் இல்லாம, அதுதான் ரசூலா சொல்றாங்க. இந்த மாதிரியான ஆட்கள், தகுதி இல்லாத ஆட்களை எல்லாம் வந்து பதவியில கொண்டு உட்கார வைத்தீர்களே ஆனால் என்ன விளைவு ஏற்படும்? மறுமையே வந்துடும், முடிஞ்சு போச்சு.
ஃபந்தலிர் சாஆ, இது வந்து நானா சொல்றேன், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எல்லாம் கதை கிடையாது. ஏதாவது சுன்னத் ஜமாத்துல அந்த மாதிரியான இதுல வந்து கதைகள் அடித்து விடப்படும். இதுல வந்து கதை கிடையாது. எல்லா ஹதீஸுடைய நஸ்ஸை எடுத்து உங்களுக்கு சொல்கிறோம். இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னது. யார் மேலேயாவது கார்ப்புணர்ச்சி வைத்தோ அல்லது யாரையாவது தூக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய அந்த இதெல்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை அப்படியே நஸ்ஸை படிச்சு டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு விளக்கம் சொல்லப்படுகிறது. அப்ப தகுதி இல்லாதவர்களிடம் இந்த மாதிரியான பொறுப்புகள் எந்த பொறுப்புகளாக இருந்தாலும் ஒப்படைக்கப்பட்டால் ஃபந்ததிரி ஸாஆ, மறுமையை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுவும் மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடுத்து சொல்றாங்க பாருங்க, இந்த உலகத்துல மோசமான ஆட்சியாளர்கள் வருவார்கள். அதுக்கு அடுத்து முதல்ல அமானிதங்கள் ஒப்படைக்கப்படக்கூடிய நேரத்தில் அதை பேணப்படாமல், சரியான முறையில கண்காணிக்காமல், அதற்குரிய உரிய மரியாதையோடு இருக்காமல், அல்லாஹ்வை பயந்து வாழாமல் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரியான நிலைமைகள் ஏற்படும் என்று முதல்ல எச்சரித்தார்கள். அடுத்து சொல்றாங்க, தகுதி இல்லாத ஆட்சியாளர்கள், மோசமான ஆட்சியாளர்கள் இந்த உலகத்தில் வருவார்கள். அப்படி வருகிற நேரத்தில் அதுவும் நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜுபைர் இப்னு அத்தி என்கிற ஒரு நபித்தோழர், இந்த நபித்தோழர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஹஜ்ஜாஜ் என்னும் ஒரு ஆளுநர் இருந்தார். அந்த ஆளுநர் மூலமாக இவர்கள் என்னெல்லாம் கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார்களோ அந்த கொடுமைகளை எல்லாம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அனுபவித்திருந்த அந்த கொடுமைகளை எல்லாம் வந்து அனஸ் இப்னு மாலிக் என்கிற ஒரு நபித்தோழரத்திலே வந்து முறையிடுகிறார்கள். ஜுபைர் இப்னு அத்தி என்கிற ஒரு நபித்தோழரே ஹஜ்ஜாஜி மன்னனுடைய அந்த ஹஜ்ஜாஜி மன்னர் ஆளுநராக இருக்கிற நேரத்திலே, அவர் மன்னராக இருக்கிற நேரத்தில் அவர் எப்படி அவருடைய காலத்தில் கொடுமைகளை செய்து கொண்டிருந்தார் என்பதை பற்றி அனஸ் இப்னு மாலிக் இடத்துல போய் இந்த நபித்தோழர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அனஸ் சொல்றாரு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எங்களுக்கு சொல்லதை நான் உங்களுக்கு நினைவு கூறுகிறேன், அவர்கள் சொல்லியதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எப்படி எல்லாம் அப்படின்னா, இஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள், சகித்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு லா யஅதி அலைக்கும் ஸமான், உங்களுடைய காலத்திற்கு பிறகு ஒரு காலம் வரும், நீங்கள் எல்லாம் மரணம் அடைந்ததற்கு பிறகு ஒரு காலம் வரும், பிந்தி ஒரு காலம் வரும். அந்த காலத்துல இல்லல்லதி பஅதஹு அஷர்ரு மின்ஹு ஹத்தா தல்கு ரப்புக்கும், உங்களுடைய இறைவனை நீங்கள் சந்திப்பீர்கள். எப்படி சந்திப்பீர்கள் தெரியுமா? அந்த காலத்திற்கு பிறகு மோசமான முறையில பயங்கரமா மோசமாக ஒரு காலம் வரும். அந்த காலத்துல மிக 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 மோசமான ஆட்சியாளர்கள் இந்த உலகத்திலே ஆண்டு கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும். அந்த காலத்தை நீங்கள் சந்திக்கிற வரையிலும் மறுமை நாள் ஏற்படவே செய்யாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கு அந்த காலத்தை தான் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று அடுத்து தொடர்ந்து சொல்றாங்க, என்னுடைய உயிர் யாருடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, வல்லதி நப்சி பியதிஹி, என்னுடைய உயிர் யார் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, நிச்சயமாக உங்களுடைய இமாமையே நீங்கள் கொலை செய்வீர்கள். எப்படி முன்னறிவிப்பாருங்க, உங்களுடைய இமாமையே நீங்கள் கொலை செய்வீர்கள். இமாம்னா யார்?
பள்ளிவாசல்ல தொலை வைக்கிற இமாம் அந்த இமாம் இல்லை, பொதுவா எல்லா இமாமும் நம்மை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற எல்லா இமாமும். அதனால என்ன ஒரு மாதிரி பரிதாபத்தோடு பார்க்காதீர்கள், நான் மட்டும் இல்லை, பொதுவா பள்ளிவாசல்ல இமாமாக இல்லாம மக்களுடைய இமாமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அல்லாஹ் இமாமாக தான் சொல்றான். கால இன்னி ஜாயிலுக்க லின்னாசி இமாமா, நபியே உம்மை மக்களுக்கு இமாமாக தேர்வு செய்திருக்கிறேன். பள்ளிவாசலுக்கு இமாமாவரே, மக்களுக்கு நீர் இமாமே. இமாம்ங்கிறது நம்ம தான் அப்படி இமாம் பள்ளிவாசலுக்கு இமாம்ங்கிற மாதிரி பார்த்து வச்சிருக்கிறோம். இவர் வருவாரு, தொலை வைப்பாரு, ரூம்ல போய் படுத்து தூங்குவாரு, சைக்கிள் எடுத்துட்டு வெளியே போவாரு, இந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டம். அது தவறான கண்ணோட்டம், சரியா? அப்ப இமாமை என்ன செய்வார்கள்? கொலை செய்வார்கள். எப்படிலாம் கொலை செய்வார்கள் நான் சொல்றேன். கொலை செய்வார்கள். அவர்கள் வந்து என்ன செய்வார்கள்? இமாமை கொலை செய்துவிட்டு உலகத்திலே உள்ள கெட்டவர்கள் என்ன செய்வார்கள்? ஆட்சி செய்வார்கள். இமாம்னா யாரு? ஆட்சியாளர்னு தெரியுது. நீதமான இமாமுன் ஆதிலுன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். நீதமான அரசர், அவருக்கும் இமாம் தான் சொல்லப்படும், சரியா? தொலை வைக்கிற இமாம் கிடையாது. இமாமுன் ஆதில்னா நீதமான அரசர். அப்ப நீதமான இமாம்கள் எல்லாம் கொல்லப்பட்டு விடுவார்கள். கொல்லப்பட்டு விட்டு மோசமான ஆட்சியாளர்கள் எல்லாம் வந்து அமர்வார்கள். எதுக்கு? இவனை வச்சா நம்முடைய வேலை கதை நடக்காது, இவனை போட்டு தள்ளினாதான் நம்முடைய வேலை நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலம் வருகிற வரையில மறுமை நாள் ஏற்படாது. வந்துருச்சா இல்லையா? அந்த காலம் வந்துருச்சு. போட்டி சாதாரண கவுன்சிலர் பதவியில இருந்து மேல மேல உள்ள பதவி வரைக்கும் போட்டி. தேர்தல் நேரத்துல ஒரே தெருவுல 5 பேர் போட்டி போடுவான். எல்லாரும் யாரே முஸ்லீமாக தான் இருந்து கொண்டிருப்பார். இவன் இந்த ஒரு குரூப், அந்த ஒரு குரூப், இந்த ஒரு குரூப், எல்லாத்துக்கும் பதவி ஆசை, எல்லாத்துக்கும் சம்பாதிக்கணும்னு ஆசை, கிடைக்கிறது போதுங்கிற ஆசை. அதனால அவனை எப்படியாவது தட்டி விட்டு நான் மேல வர வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்துல தான் இன்றைக்கு காலமே சென்று கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ஒரு 3 நாட்களுக்கு முன்னால், 4 நாட்களுக்கு முன்னால் காஷ்மீர்ல பார்த்தோம். ஜம்மு காஷ்மீர்ல ரமலானுடைய மாதம் நோன்புகளை நோற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இரவு நேரங்களிலே வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பள்ளிவாசலுக்குள்ள பூந்து இமாமை பலவாரியாக தாக்கி பள்ளிவாசலுடைய உள்ள இருக்கிற குர்ஆன் பிரதிகளை எல்லாம் தூக்கி வெளியேறந்து நோன்பு பிடித்துக் கொண்டிருக்கிற, தொழுது கொண்டிருக்கிற குழந்தைகளையும் பெண்களையும் தாய்மார்களையும் பெரியவர்களையும் முதியவர்களையும் யாரென்று பார்க்காமல் எல்லாரையும் அடித்து நொறுக்கி சுட்டுத் தள்ளக்கூடிய ஒரு மோசமான ஒரு காட்சி காஷ்மீர்ல நாம நேர பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரியான மோசமான எவர் நல்லது செஞ்சாலும் முஸ்லீம்கள் வளர்ந்து கொண்டு போவதோ, முஸ்லீம்கள் ஆட்சி பீடங்களிலே வந்து அமர்வதோ யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் முன்னறிவிப்பாக சொல்கிறார்கள். இந்த மாதிரியான மோசமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும். அது நடக்காதவர், அது நடக்கிற போதுதான் மறுமை நாள் ஏற்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். அதே மாதிரி இந்த போலீஸ்காரர்களுடைய அராஜகம் பெரிய அராஜகம். ஒன்றும் தெரியாதவர்கள், அப்பாவிகள், பள்ளிவாசல்ல கஞ்சி குடிப்பதற்காக வந்து அமர்ந்து கொண்டு நோன்பு திறந்து கொண்டிருக்கக்கூடியவர், அவர் பள்ளிவாசல்லையே படுத்து தூங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவரையெல்லாம் கண்காணிச்சு அவங்க ஒரு லிஸ்ட் வச்சு அந்த கொலைக்கு இவனுக்கு தொடர்பு இருக்கிறது, இந்த கொலைக்கு இவனுக்கு தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நேற்று மேலப்பாளையத்தில் ஒரு 4 அப்பாவிகளை பிடிச்சிட்டு கொண்டு விட்டு போட்டா எல்லா பத்திரிகைகளையும் முகப்புல போட்டு, நாங்கள் யாரை தேடிக்கொண்டிருப்போமோ, யாருக்கு 5 லட்சம் தருவதாக தேடியதாக தேடி தந்து பிடித்துக் கொண்டு தந்தால் 5 லட்சம் தருவதாக வாக்களித்தோமோ அவர் இவர் தான். ஆனால் அந்த 5 லட்சம் கொடுக்க மாட்டான், அது சும்மா அறிவிக்க. ஆனால் எவனையோ பள்ளிவாசல்ல இருக்கிறவன், தொழுகிட்டு இருக்கிறவன், இங்க அவனுக்கு இவனுக்கு சம்பந்தமே இருக்காது. நோன்பு காலத்துல ஒருத்தன் உட்காந்து வெடிகுண்டு செஞ்சுட்டு இருப்பானா? நோன்பு காலத்துல நோன்பை விட்டுட்டு அது லட்டின் குச்சி எப்படி தயாரிக்கிறது, அந்த இதை எப்படி தயாரிக்கிறது, அந்த மாதிரியான காரியத்தில் ஈடுபட லாஜிக்காகவே சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மார்க்கம் என்று சொன்னாலே இவன் முஸ்லீம் தான் அதை செஞ்சிருப்பான், முஸ்லீம் தான் இவன் செஞ்சிருப்பான், அப்படி ஒரு மோசமான ஆட்சி தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது தமிழகத்தில், இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் நம்ம எதிர்க்கக்கூடியவர்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், இது இதுனல் இத்ஃபியு நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். இவர்கள் அல்லாஹ்வுடைய ஜோதியை அழித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இல்லாமல் ஆக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் போடுகிற திட்டம் வேற, இந்த ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டு அவன் போடுகிற திட்டம் அது வேற. உனக்கு தருகிற ஆட்சி வந்து சாதாரண ஆட்சி, ஏன்னா அவனுக்கு அந்த பாசிகள் இருக்கிறது. ஏன்னா சாதாரண ஜமாத்து தலைவருக்கு கூட ஒரு பதவி, சாதாரண பதவி கிடைச்சிச்சுன்னா அவன் பயங்கரமா ஆட்சி பண்றான். ஏதோ தமிழ்நாடே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி ஒரு ஆட்சி, ஒரு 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 எண்ணம் அவருக்கு ஏற்படுகிறது. அப்ப அவனுக்கு இப்படி ஏற்படுகிற நேரத்துல ஆட்சியாளனுக்கு எப்படி இருக்கும்? தமிழ்நாடே உண்மையில் அவன் கண்ட்ரோல்ல இருக்கும்போது அவன் என்ன செய்வான்? என்ன வேணாலும் செய்வான். தமிழ்நாடுக்கு நம்முடைய கண்ட்ரோல், நம்முடைய பாதுகாப்புக்கு யார் இருக்கிறார்களோ அவர்களை பக்கத்தில் வைத்துக் கொண்டு, காவல்துறையை பக்கத்தில் வைத்துக் கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு மோசமான ஆட்சிகள் எல்லாம் இந்த உலகத்திலே நடக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பாக சொல்கிறார்கள். இதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இதெல்லாம் நம்ம சிந்திக்கிறது இல்லை. ஒரு அப்பாவிகள் எங்கேயோ அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள், அப்பாவி இளைஞர்கள் எங்கேயோ எங்கேயோ திசை மாறி சென்று கொண்டிருக்கிறார்கள், அப்பாவிகள் பல்வேறு விதத்தில் நாசமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், மார்க்கம் தெரிந்தவர்கள் கூட தடம் புரண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான கால சூழ்நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்களை எல்லாம் அப்படி உருவாக்குவது யார்? இந்த மாதிரியான மோசமான ஆட்சிகள் தான் அப்படி உருவாக்குகிறது. நல்ல ஒரு கேடி, நல்ல ஒரு வழிகாட்டுறது, நல்ல ஒரு பண்பாடு உள்ளவர்களாக அவர்களை மாற்றினால் அவர்களுக்கு ஏன் அந்த மாதிரியான எண்ணங்கள் வரப்போகிறது? அதற்கு காரணம் இந்த மாதிரியான மோசமான ஆட்சிகள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். இது ஹுதைஃபா என்கிற நபித்தோழர் அறிவிக்கிற ஹதீஸ், இப்னு மாஜால வருகிற ஒரு செய்தி. அடுத்து எனக்கு என்ன தெரியல, அடுத்து வரக்கூடிய எல்லா அடையாளங்களுமே ஒரே ஆட்சியாளர் போர் இந்த மாதிரியான அடையாளங்களாக வந்து கொண்டே இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே சில மனிதர்கள் இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், முடிகள் இருக்கா இல்லையா, மயிர், இந்த முடிகளால் ஆன செருப்புகளை அணிந்து கொண்டு ஒரு சமுதாயத்தாருடன் நீங்கள் போர் புரியாத வரையில் மறுமை வராது.
முடியில இருக்கக்கூடிய செருப்பு. அதனால முடியில இருக்கக்கூடிய செருப்பு எங்கேயா பார்த்தா அதை வாங்காம விட்டுறாங்க, அது வேற. முடியில் இருக்கக்கூடிய செருப்பு இருக்காலே, முடியில் தயாரிக்கப்பட்ட செருப்பு, அந்த செருப்பை போட்டுக்கொண்டு, அந்த செருப்பை அணிந்து கொண்டு ஒரு சமுதாயம் என்ன செய்யும் என்றால் இன்னொரு சமுதாயத்தோடு போரிடுவார்கள். அப்படி போரிடுபவர்கள் வராதவரை இந்த உலகம் அழியாது அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து அந்த ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உறுதியான கேடயம் போன்ற முக அமைப்புள்ளவர்கள், உறுதியான கேடயம் போன்ற முக அமைப்புள்ளவர்கள் ஒரு கூட்டத்தினர்கள் வருவார்கள், அவர்களோடு போர் செய்யாத வரை மறுமை நாள் ஏற்படாது. இதுவும் பல்வேறு முன்னறிவிப்புகள். இன்றைக்கு முஸ்லிம்கள் வாழும் நாடுகளிலே நீங்கள் பார்த்தால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் வந்துவிட்டது. எகிப்து பல்வேறு கிளர்ச்சிகளுக்கு மத்தியில் முஸ்லிம் நாடுகள் பல்வேறு விதமான துன்புறுத்தல்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் ஆளாக்கப்படுகிறது. அந்தந்த நாடுகளிலே இது மாதிரியான காரியங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பக்கத்து நாடுகள், யூதர்கள், நசாராக்கள் எப்படியாவது முஸ்லிம்களுடைய வளங்களை கொள்ளையடித்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி அங்கே ரசாயன ஆயுதங்கள் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி உள்ளே புகுந்து எதையெல்லாம் செய்ய முடியுமோ எல்லா அட்டூழியங்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி நடைபெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்கினார்கள்? போருக்கு மக்களை தயார் செய்து போருக்காக வேண்டி அனுப்புகிற நேரத்தில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரையும் சஃப்பாக நிற்க வச்சு, மக்களை எல்லாம் நிற்க வச்சு அவர்களுக்கு வசியத் செய்வார்கள். என்ன வசியத்து? நீங்கள் பெண்களை கொலை செய்து விடாதீர்கள், சிறுவர்களை கொலை செய்து விடாதீர்கள், குழந்தைகளை கொன்று விடாதீர்கள், பழம் தரக்கூடிய மரங்களை நீங்கள் எரித்து விடாதீர்கள் என்றெல்லாம் யாருக்கும் பாதிப்பில்லாதவர்களாக உங்களுடைய போர்கள் இருக்க வேண்டும். யாரை நீங்கள் சந்திக்க போறீர்களோ அவர்களோடு மட்டும்தான் யுத்தம். கையில கிடைச்ச மாதிரி நம்ம ஊர்ல நடக்கிற மாதிரி யுத்தம், யாருக்காவது யாருக்காவது சண்டை நடக்கும், பஸ் அடிச்சு நொறுக்கிறது, பொது சொத்துக்களுக்கு சேதப்படுத்துவது, இதை ஒருபோதும் இஸ்லாமிய மார்க்கம் அங்கீகரிக்கவே இல்லை. நம்முடைய உணர்வுகளை காட்டுவது வந்து எப்படி காட்டுவது? இப்படி பஸ் அடிப்பதன் மூலமாகவோ அல்லது எதையாவது எரிக்கிறது மூலமாகவோ இந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கு இஸ்லாம் ஒருபோதும் நமக்கு அனுமதியை தரவில்லை. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கூட ஒரு முன்னறிவிப்பாக, இது வந்துவிட்டால் மறுமை நாள் வந்துவிட்டது என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர், மறுமை நெருங்கிவிட்டது என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனில் நமக்கு திட்டவட்டமாக சொல்கிறான். இதெல்லாம் மறுமை நாளுடைய அடுத்தடுத்த அடையாளங்களாக இருக்கிறது. அடுத்து இதை விட கொடுமை என்னவென்றால், அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரே வார்த்தையை முன்வைக்கக்கூடிய ஒரே கலிமா, ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தையை தான் ரெண்டு சாராரும் சொல்வார்கள். எந்த ஒரு வார்த்தை இருக்கிறதோ அந்த ஒரே வார்த்தையை தான் ரெண்டு சாராரும் முன்வைப்பார்கள். அந்த ரெண்டு பேருமே நேருக்கு நேர் முட்டி மோதிக்கொள்வார்கள். இது இன்னைக்கு உலகத்திலே இருக்கிறது. இப்ப நான் குர்ஆன் என்று சொல், நான் குர்ஆனை தான் நான் பின்பற்றுகிறேன் என்று நான் சொல்வேன். எனக்கு எதிராக இருக்கக்கூடியவர் நானும் குர்ஆனை தான் பின்பற்றுவேன் என்று சொல்வார். ரெண்டு பேருக்கும் மத்தியில் யுத்தம் நடக்கும்.
இது எப்பெல்லாம் அடைஞ்சு சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து நான் சொன்ன ஆரம்பிச்சிச்சு. அங்க இருந்தே சண்டைகள் ஆரம்பிச்சிச்சு. அங்கிருந்தே சண்டைகள் ஆரம்பித்து இப்போ அதிகமாக யுத்தங்கள் நடைபெறக்கூடிய போர், பேச்சு மூலமாக யுத்தங்கள், எழுத்தின் மூலமாக யுத்தங்கள், கடைசி காலகட்டத்தில் கை கலப்பு யுத்தங்கள், இப்படி யுத்தங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அது வராத வரையில மறுமை நாள் ஏற்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு முன்னறிவிப்பை சொல்கிறார்கள். இது அபூ ஹுரைரா அறிவிக்கிற ஹதீஸ் புகாரியில 3608வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அப்ப இந்த முன்னறிவிப்புகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அடுத்த அடையாளம், ஒரு தாய் இருப்பாள். அந்த தாய் தனக்கு எஜமானியாக, தாய்க்கு எஜமானியாக மகள் இருப்பாள். அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும் மறுமை நாள். அதுக்கு மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்ன? தாய்க்கு எஜமானியாக மகள் இருப்பாள். அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பெண் தன்னுடைய எஜமானியை பெற்றெடுப்பாள். சாதாரண ஒரு பெண்ணு தான் அதிகாரம் செய்யக்கூடிய, தான் வந்து மிரட்டக்கூடிய ஒரு எஜமானியை அவள் பெற்றெடுப்பாள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும். அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, எத்தனையோ ஆண்களை இன்றைக்கு பார்க்கிறோம். பிள்ளைகள் வந்து ஆண் பிள்ளைகள் நிறைய இருப்பார்கள். ஆனால் தன்னுடைய தாய் தந்தையரை சரியான முறையில் கவனிக்காமல் இருப்பார்கள். கவனிக்கிறதெல்லாம் யாரு? பொம்பளை பிள்ளைகள். பொம்பளை பிள்ளைகள் தான் தாயை கவனிப்பார். நல்ல ஆண் பிள்ளைகளாக இருந்தால் கவனிக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் அதிகமாக நீங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லங்கள், அந்த இல்லங்கள், இந்த இல்லங்கள்லாம் தெரு தெருவாக அலையக்கூடிய காட்சிகளில் இன்றைக்கு பெற்றோர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஆண் பிள்ளைகள் சரியான முறையில் கவனிக்காத காரணத்தினால். இப்ப ஆண் பிள்ளைகள் சரியான முறையிலே அம்மாவை தாயை கவனிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது யார்? தன்னுடைய மகள். மகள் அடைக்கலம் கொடுப்பாள். மகள் தான் தன்னுடைய தாயை பார்த்துக் கொள்வாள். அப்படி பார்க்கிற நேரத்தில் நல்ல பிள்ளைகளாக இருந்தால் தாயை சரியான முறையில் கவனித்துக் கொள்வாள். நல்ல பிள்ளையா இல்லை அப்படின்னா தனக்கு கீழே சர்வ அதிகாரம் பண்றது மாதிரி தன்னுடைய தாயிடத்திலே வேலை வாங்கக்கூடியவள், தாயை எப்ப பார்த்தாலும் மிரட்டக்கூடியவள், தாயிடத்திலே சண்டை போடக்கூடியவள், தாயை வைத்தே எல்லா காரியங்களையும் சாதிக்கக்கூடியவர்களாக ஒரு பெண் வந்து விடுவாள். அதுதான் எஜமானி. தன்னுடைய தாயை ஒரு பெண்ணை என்ன செய்வாள், மகளை என்ன செய்வாள், தாய்க்கு எஜமானியாக அமர்ந்து கொண்டு எல்லா வேலையும் தன்னுடைய தாயிடத்திலே வாங்குவாள். அந்த காலம் வந்துருச்சு. இது வராத வரையில மறுமை நாள் ஏற்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுவும் இன்றைக்கு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. எத்தனையோ பிள்ளைகளை நீங்கள் பார்த்தா தன்னுடைய மகளுக்கு முன்னால் தாய் பேச மாட்டார். மகள் வந்தா தாய் பேச மாட்டாங்க, அருமையா பேசாம இருப்பாங்க. ஒரு காலத்துல மருமகளுக்கு முன்னால் மாமியார் பேச மாட்டார்கள், அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு மாறி போச்சு. ஏன்? ரசூலுல்லாஹ் சொன்ன முன்னறிவிப்பு தான். தாய் உட்கார்ந்திருப்பா, மகள் என்ன செய்வாள், பயங்கரமா பேசுவா. அண்ணனுக்கு பொன் பார்க்கிற ஃபங்க்ஷன், தம்பிக்கு பொன் பார்க்கிற ஃபங்க்ஷன், தாயை போய் உட்கார வச்சிருப்பாங்க. தாய் பேச மாட்டா. சம்பத்திட்டு யார் பேசுறா? மகள் பேசுறா. நிலைமை எப்படி மாறிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ்வுடைய